நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ullatchisaral.
அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இந்த சிறப்புமிக்க செய்தியாளர் சந்திப்பிற்கு வருகை தந்திருக்கின்ற வணக்கத்திற்குரிய பல்கலைக்கழக பதிவாளர் அவர்களே, தமிழ் பேராயத்தினுடைய செயலர் அவர்களே, இந்த வடபழனி வளாகத்தினுடைய புலத்தலைவர் அவர்களே, விளையாட்டுத்துறை இயக்குனர் அவர்களே மற்றும் பல்வேறு ஊடகங்களிலிருந்து வந்திருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் பேராயத்தின் சார்பில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தை தெரிவிப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய மாண்புமை வேந்தர் அவர்கள், பல்கலைக்கழகத்தினுடைய நிறுவன வேந்தர் ஐயா அவர்களுடைய ஆழமான தமிழ் பற்றினுடைய அடையாளமாகத்தான் தமிழ் பேராயம் என்ற அமைப்பு தொடங்கப்பட்டது. கடந்த 12 ஆண்டுகளாக இந்த தமிழ் பேராயம் பல்வேறு பணிகளை தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அத்தகைய பணிகளிலே மிகவும் சிறப்பாக குறிப்பிடத்தக்க பணி என்று நாங்கள் கருதுவது ஆண்டுதோறும் இதுபோன்று விருதுகளை வழங்குவது. 12 தலைப்புகளில் சுமார் 20 லட்சம் பெருமானம் உள்ள விருதுகளை நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இதுவரை ஏறத்தாழ இந்த விருதுக்காக மட்டுமே சுமார் 3 கோடி ரூபாய் வரைக்கும் செலவிடப்பட்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட அறிஞர் பெருமக்கள் இந்த விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். இதிலே சிறப்பாக குறிப்பிட வேண்டும் என்றால் நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த அறிஞர் மட்டுமல்லாமல் உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்களும் கூட தமிழ் பேராயத்தினுடைய விருதுகளை பெற்றிருக்கின்றார்கள். அத்தகைய அளவிற்கு உலகளாவிய ஒரு சிறப்பை, அங்கீகாரத்தை பெறக்கூடிய நிறுவனமாக நம்முடைய தமிழ் பேராயம் விளங்கி கொண்டிருக்கிறது. நாம் வழங்கக்கூடிய விருது என்பது மிக சரியானதான் என்பதை உறுதிப்படுத்துகின்ற விதத்தில் தமிழ் பேராயத்தினுடைய விருதுகளை பெற்ற பல அறிஞர் பெருமக்கள் சாகித்ய அகாடமியினுடைய விருதுகளையும், செம்மொழி தமிழாய்வு மைய நிறுவனத்துடைய விருதுகளையும், குடியரசுத் தலைவர் விருதுகளையும் பெற்றிருக்கின்றார்கள். இவையெல்லாம் தமிழ் பேராய விருது எவ்வளவு நடுநிலைமையோடு சிறப்பாக வழங்கப்படுகின்றது என்பதை உறுதிப்படுத்துகின்றது. ஆண்டுதோறும் சொல்கின்ற செய்தியை நான் மீண்டும் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். சென்ற ஆண்டை காட்டிலும் அதிகமான பதிவுகள் இந்த ஆண்டு வந்தது. சென்ற ஆண்டு 485 பதிவுகள் வந்தது. அதுதான் கடந்த ஆண்டுகளில் அதிகமான பதிவு என்று நாங்கள் மகிழ்ச்சி அடைந்தோம். ஆனால் இந்த ஆண்டு அதையும் விஞ்சுகின்ற விதத்தில் 618 பதிவுகள் வந்திருக்கின்றன.
இதிலே வந்து எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் தனியாக அனுப்பியது மட்டுமல்லாமல் சில பதிப்பகங்களும் அனுப்பியிருக்கின்றன. இந்த நேரத்தில் இந்த பதிப்பகங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவிக்க நான் விரும்புகின்றேன். அப்படித்தான் இந்த 618 பதிவுகள் வந்திருக்கின்றன. பொதுவாக நாங்கள் 3 நிலையிலே இந்த விருதுகளை தேர்வு செய்கின்றோம். முதலாவதாக அடிப்படை தேர்வு, அது தமிழ் பேராயத்தில் உள்ள பேராசிரியர் பெருமக்கள் மற்றும் எங்கள் வளாகத்திலே உள்ள பிற அமைப்புகளைச் சேர்ந்த தமிழ் பேராசிரியர் எல்லாம் சேர்ந்து முதல் நிலை ஆய்வை நடத்தி அதிலே தேர்வு செய்கின்றோம். அதிலே தேர்வு செய்யப்பட்ட சிறந்த நூல்கள் 2 அறிஞர்களுக்கு தனித்தனியாக அதே நூல்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. அந்த அறிஞர்களுக்கு நூலை படிப்பதற்கு, மதிப்பிடுவதற்கு தோதாக ஏறத்தாழ 1.5-2 மாதங்கள் கால அளவு நாங்கள் தருகின்றோம். அந்த காலகட்டத்திலே அவர்கள் படித்து முதல் 2 தரவரிசை நூல்களை, அவர்கள் படித்த நூல்களிலே முதலிடம் பெறக்கூடிய நூல் எது, இரண்டாம் இடம் பெறக்கூடிய நூல் எது, என்ன காரணம் என்பதை இந்த 2 ஆய்வர்களும் தனித்தனியாக எங்களுக்கு எழுதி அனுப்புவார்கள். பல நேரங்களிலே 2 ஆய்வர்கள் குறிப்பிடுகின்ற நூலும் ஒன்றாகவே இருக்கும், சில நேரங்களிலே வேறுபட்டும் இருக்கக்கூடும். அப்படி அந்த ஆய்வர்கள் இரண்டாம் கட்ட ஆய்வர்கள் தரக்கூடிய அந்த மதிப்பீடை வைத்து கடைசியாக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் தலைமையிலே ஆகச்சிறந்த தமிழறிஞர்கள், முன்னாள் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், முன்னாள் பல்கலைக்கழக பதிவாளர், மிகச்சிறந்த நாடறிந்த ஒரு எழுத்தாளர், ஒரு பேராசிரியர் என்று நீதியரசர் உட்பட 5 பேர்கள் சேர்ந்து அந்த இரண்டாம் கட்டத்திலே ஆய்வு செய்தவர்கள் கொடுத்த முடிவை வைத்து முடிவு செய்கிறார்கள். இந்த ஆண்டு ஓய்வு பெற்ற நீதிபதி கிருபாகரன் அவர்கள் தலைமையில் இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆய்வுக் கூட்டத்தினுடைய முடிவில் எடுக்கப்பட்ட அந்த தேர்வு செய்யப்பட்ட நூல்களுக்குத்தான் விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றன. அதை இன்று நம்முடைய ஐயா பதிவாளர் அவர்கள் இங்கே வழங்க இருக்கின்றார்கள். எனவே இந்த நல்ல நேரத்தில் வருகை தந்திருக்கின்ற உங்களை எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். அன்பிற்குரிய பதிவாளர் அவர்கள், தமிழ் பேராயத்தினுடைய செயலர் மற்றும் புலத்தலைவர் அவர்கள், உடற்பயிற்சி இயக்குனர் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வரவேற்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போது நம்முடைய பதிவாளர் அவர்கள் வெற்றியாளர்களுடைய பெயர்களை அறிவிப்பார்கள்.
பத்திரிகை, ஊடகம் மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். பல்கலைக்கழகத்தின் சார்பாக ஐயா கருநாகராசன் கூறியதைப் போல கடந்த 12-13 வருடங்களாக தொடர்ந்து தமிழ் பேராயத்தின் மூலமாக எஸ்.ஆர்.எம். பல்கலைக்கழகத்தின் ஒரு பகுதியாக விளங்கும் தமிழ் பேராயத்தின் மூலமாக வேந்தரையா அவர்களின் அறிவுறுத்தலின்படி, இணைவேந்தர்கள் மற்றும் துணைவேந்தர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்த விருதுகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த விருதுகளை அறிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 2025ஆம் ஆண்டுக்கான விருதுகளை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஐயா கூறியதைப் போல ஏறக்குறைய 12 வெவ்வேறு வகைகளில் நாங்கள் விருதுகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். முதலாவதாக புதுமை பித்தன் படைப்பிலக்கிய விருது. இந்த விருது பெரியம்மை என்ற நூலுக்கு, விருதாளர் பெயர் சுரேஷ்குமார் இந்திரஜித். மீண்டும் கூறுகிறேன், புதுமை பித்தன் படைப்பிலக்கிய விருது பெரியம்மை என்ற நூலுக்கு ஆசிரியர் பெயர் சுரேஷ் குமார இந்திரஜித் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இரண்டாவதாக பாரதியார் கவிதை விருது கண்ணாடியில் தெரியும் பறவை என்ற நூலுக்கு இளம்பிறை என்ற ஆசிரியருக்கு வழங்கப்படுகிறது. மூன்றாவதாக அழ வள்ளியப்பா குழந்தை இலக்கிய விருது. இந்த விருது கண்ணாடி கிரகத்தின் கவலை என்ற நூலுக்கு மருதன் என்ற நூலாசிரியருக்கு வழங்கப்படுகிறது. நான்காவதாக ஜியு போப் மொழிபெயர்ப்பு விருது அற்புத திருவந்தாதி என்ற நூலுக்கு, ஆங்கில நூலுக்கு கே. பத்மஜா நாராயணன் என்ற ஆசிரியருக்கு வழங்கப்படுகிறது. ஐந்தாவதாக APJ Abdul Kalam அறிவியல் தமிழ் மற்றும் தொழில்நுட்ப விருது. இது நிலவு என்னும் கனவு என்ற நூலுக்கு வழங்கப்படுகிறது. ஆசிரியர் பெயர் பே. சசிகுமார். நூலாசிரியர் பெயர் பே. சசிகுமார். அடுத்ததாக பரிதிமார் கலைஞர் தமிழ் ஆய்வறிஞர் விருது எகிப்தில் தமிழர் நாகரிகம் என்ற நூலுக்கு வழங்கப்படுகிறது. ஆசிரியர் பெயர் அமுதன். அடுத்ததாக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சமூக நீதி விருது. இந்த விருது பெண் என்னும் போர்வாள் என்ற நூலுக்கு ஆசிரியர் பெயர் பிருந்தா சீனிவாசன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சுதேசமித்திரன் தமிழ் இதழ் விருது மகாகவி என்ற தமிழ் இதழுக்கு வழங்கப்படுகிறது.
10வதாக தொல்காப்பியர் தமிழ்ச்சங்க விருது, இது திருவள்ளுவர் இலக்கிய மன்றம் என்ற அமைப்புக்கு வழங்கப்படுகிறது. 11வதாக அருணாசல கவிராயர் விருது ஆதித்தமிழர் கலைக்குழு, ஆதித்தமிழர் கலைக்குழு என்ற கலைக்குழுவுக்கு வழங்கப்படுகிறது. 12வதாக பாரிவேந்தர் பைந்தமிழ் விருது, இது முனைவர் கோ தெய்வநாயகம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த விருது பெறும் அனைத்து நூலாசிரியர்களுக்கும் அமைப்புகளுக்கும் எஸ்.ஆர்.எம். பல்கலைக்கழகத்தின் சார்பாகவும் தமிழ் பேராயம் சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த விருதுகள் தொடர்பாக ஒரு செய்தி. முத்துத்தாண்டவர் தமிழிசை விருது இந்த ஆண்டு வழங்கப்படவில்லை. அதுக்கு விருது பெறும் அளவிற்கு தகுதியான நூல்கள் கிடைக்கப்பெறவில்லை. 6 நூல் தான் வந்துச்சு. அதில் 4 வந்து தொகுப்பு மாதிரி இருந்துச்சு. மீதி 2 நூல்கள், அதில் ஒரு நூல் சிறந்த நூல். ஆனால் அந்த நூலாசிரியர் ஏற்கனவே தமிழ் பேராய விருது பெற்றுட்டாரு. அதனால அந்த நூலுக்கு விருது தர முடியல. இன்னொரு நூல் வந்து அவ்வளவு மிகச்சிறந்த நூல் இல்லை. அதனால அந்த ஒரு நூல் மட்டும் இருந்ததுனால தான் அந்த ஆண்டு அந்த விருது தரப்படவில்லை. அப்புறம் இந்த விருதாளரை பற்றிய செய்தியில முக்கியமான 2 செய்தி. பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள் 2 பேரும் பரிசு பெற்றிருக்காங்க. அந்த பரிதிமாற் கலைஞர் விருது பெற்றவர் அமுதன், அவர் வந்து தனசேகரன்கிற இயற்பெயர் உடையவர். தினத்தந்தி பத்திரிகையில வந்து பல ஆண்டுகளா ஆசிரியராக பணியாற்றியவர். பல நாடுகளுக்கு பயணம் செய்து அனுபவத்தின் அடிப்படையில் அது எகிப்து நாகரிகம் வந்து அதற்கு மூல காரணமே தமிழ் நாகரிகம் தான் அப்படிங்கிற மாதிரி நிரூபித்து அருமையான நூல் எழுதியிருக்காரு. அவர் தினத்தந்தியை சேர்ந்த ஒரு தனசேகரன், அவர் அமுதன்கிற பேர் எழுதியிருக்காரு. அது மாதிரி இன்னொரு வந்து பிருந்தா சீனிவாசன், அந்த அம்மையார் வந்து இந்து தமிழ் திசை பத்திரிகையில் வந்து செய்தி உதவி ஆசிரியராக பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க இப்போ. எனவே பத்திரிகை துறையை சேர்ந்த 2 பெருமக்கள் விருது பெறுவது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. அதே மாதிரி சுதேசமித்திரன் இதழ், அது மகாகவி அப்படிங்கிற பத்திரிகை மிகச்சிறந்த காலாண்டு இதழ். அது வத்தலக்குண்டு அப்படிங்கிற ஊர்ல இருந்து வருது. வதிலை பிரபா என்ற ஆசிரியர் அவர். மிகச்சிறந்த படைப்புகள். அது மகாகவி என்ற பெயருக்கு ஏற்ப அதிகமாக கவிதையில் இடம்பெற்றிருக்கின்றன. மொழிபெயர்ப்பு நூல்கள், கட்டுரைகள், சிறுகதைகள் என்று மிகச்சிறந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக மிகச்சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுபோல தொல்காப்பிய தமிழ்ச்சங்க விருது வரக்கூடிய இந்த திருவள்ளுவர் மன்றம் சென்னைக்கு பக்கத்தில் உள்ள வாணுவம்பேட்டை, அதில் வந்து 50 ஆண்டுகளுக்கு மேலாக மிகச்சிறந்த பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மன்றத்திற்கு அந்த விருது கிடைத்திருக்கிறது. மிகச்சிறந்த விருதாக நாங்கள் கருதுவது பாரிவேந்தர் பைந்தமிழ் விருது என்ற வாழ்நாள் சாதனையாளர் விருது. அந்த விருதை பெற்றிருப்பவர் பேராசிரியர் தெய்வநாயகம்.
தஞ்சையில் உள்ள தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியவர். அவர் அடிப்படையில் வந்து தமிழ் பேராசிரியராக இருந்தாலும் கட்டடக்கலைத்துறை, தொல்லியல் துறை இது போன்ற பல களங்களில் வந்து தடம் பதித்து வெற்றி பெற்றவர். 80க்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியவர், 300க்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரை எழுதியவர், 15 நாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு சென்று உரையாற்றி வெற்றி பெற்றவர். இவ்வளவு இப்போதும் கூட யூடியூப் வழியாக தினமும் பேசிக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஆளுமைக்குத்தான் அந்த பாரிவேந்தர் பைந்தமிழ் விருது கிடைத்திருக்கிறது என்ற செய்தியை நான் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.